வணக்கம் தமிழா. R P F constable தேர்வுக்கான ஆன்சருக்கு ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கான லிங்க்கும் ஆக்டிவேட் ஆயிடுச்சு. உங்களுடைய கொஸ்டின் பேப்பரை நீங்கள் டவுன்லோட் பண்ணி எவ்வளோ கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு உங்களுடைய ரா மார்க்ஸை நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கான லிங்க் இப்போ தான் ஆக்டிவேட் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக சாயந்தரம் ஆறு மணி சொன்னாங்க, முன்னாடியே லிங்க் ஆக்டிவேட் ஆயிடுச்சு. உங்களுடைய நீங்கள் என்ன பண்ணலாம், டவுன்லோட் பண்ணி நீங்கள் எவ்வளோ ரா மார்க்ஸ் அப்படிங்கிறது பார்த்துக்கலாம். ஓகே, இது எப்படி நம்மளோட பிடிஎஃபாக பார்க்குறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த லிங்க் உங்களுக்கு கொடுத்துட்டோம். இந்த லாகின் லிங்க் வந்துச்சு அப்படின்னா உங்களுடைய registration number, date of birth, captcha கொடுத்து லாகின் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, லாகின் பண்ணதுக்கு அப்புறம் உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் உங்களுடைய எக்ஸாம் டீட்டெயில்ஸ், உங்களுடைய நேம், உங்களுடைய நம்பர், இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா exams, intimation slip, objection, candidate response. ஓகேவா? ஸோ நீங்கள் என்ன பண்ண போறீங்க, கேண்டிடேட் ரெஸ்பான்ஸ் கொடுங்க. இதுதான் அது உங்களுடைய ஆன்சர் கீ டவுன்லோட் பண்ண முடியும். ஓகே, ஸோ இது கொடுத்தோடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜ் ஓப்பனாக இருக்கும். கேண்டிடேட் ரெஸ்பான்ஸில் இங்கே லாஸ்ட்டை பார்த்தா உங்களுக்கு தெரியும் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிளிக்கர் டு ஜெனரேட் டீட் அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதை கிளிக் பண்ணி என்ன பண்ணலாம், நீங்கள் பிடிஎஃபோ உங்களுடைய மொபைல்லையும் டவுன்லோட் பண்ணலாம், நீங்கள் பிசிலையும் கூட டவுன்லோட் பண்ணலாம். ஓகேங்களா? சார், இதுக்கான தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா கான்ஸ்டபிள் தேர்வு மார்ச் ரெண்டுலேருந்து மார்ச் பதினெட்டு வரைக்கும் நடைபெற்றுச்சு. மார்ச் ரெண்டுலேருந்து மார்ச் பதினெட்டு வரைக்கும் நடைபெற்றுச்சு. ஸோ உங்களுடைய ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணிட்டாங்க. நீங்கள் டவுன்லோட் பண்ணி எவ்வளோ ரா மார்க்ஸ் வருது நீங்களே செக் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அதே மாதிரி இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நடந்தல R P F constable தேர்வு நடந்துச்சு. ஸோ அப்போ வந்து பார்த்தா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் தேர்வு எழுதுனாங்க. ஸோ தேர்வு எழுதுகிற ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம கொஸ்டின் பேப்பர் நம்ம கலெக்ட் பண்ண முடியல. ஸோ இந்த முறை அந்த தவறை பண்ணக்கூடாது அப்படின்றக்காக ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து R P F constable தேர்வு ஆன்சர் கீ விட்டுட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஆன்சர் கீ அனைத்துமே பார்த்தீங்கன்னா நம்ம மொத்தமாக கலெக்ட் பண்ணி நம்மளுடைய டெலகிராமில் அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் நீங்கள் ஒத்துழைப்பு கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம அனைத்து ஆன்சர் கீயும் நம்ம மொத்தமாக மெர்ஜ் பண்ணியும் அனைத்து ஷிஃப்ட்டுக்கான கொஸ்டின் ஒரே தடவை என்ன பண்ணலாம், டெலகிராமில் அப்டேட் பண்ணிடலாம். ஓகேங்களா? இது வந்து அடுத்து எழுதக்கூடிய நம்முடைய தமிழ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நம்ம தமிழ்நாட்டில் தமிழில் தான் எழுதுறாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த தமிழ் கொஸ்டின் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் சொல்கிறோம். இப்போ R P F constable answer key நீங்கள் டவுன்லோட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா eight double six seven zero two zero seven zero three இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலமாக உங்களுடைய பிடிஎஃபை சென்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? இந்த வாட்ஸ்அப்புக்கு பி பிடிஎஃபை டேரெக்டாக சென்ட் பண்ணலாம். அப்படி இல்லை சார், நான் நம்பர் தரேன் சார், நீங்களே பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி எனக்கு சென்ட் பண்ணுங்கன்னு சொன்னாலும் ஓகே தான். ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ண போறீங்க, உங்களுடைய registration number, date of birth, ஓகேங்களா, இது ரெண்டுமே டைப் பண்ணி eight double six seven zero two zero seven zero three இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிருங்க. ஓகே, டேரெக்டாக பிடிஎஃப் அனுப்பிச்சாலும் சரி தான், இல்லை உங்களுடைய நம்பர் டேட் ஆஃப் பர்த் கொடுத்து பிடிஎஃப் உங்களுக்கு வேணும்னு சொன்னா நினைச்சாலும் சரி தான். ஸோ ரெண்டுக்குமே நம்ம உங்களுக்கு கரெக்டாக உங்களுக்கு பிடிஎஃப் அனுப்ப ரெடியாக இருக்கும். அதே மாதிரி இந்த முறை அனைத்து தேர்வுக்கான அனைத்து ஷிஃப்ட்டுக்கான ஆன்சருக்கு நம்ம கலெக்ட் பண்ணி நம்ம டெலிகிராமில் அப்டேட் பண்ணுறோம். ஏன்னா ஸோ தொடர்ந்து பார்த்தா உங்களுக்கு தெரியும், A L P, J E, எஸ்ஐஏ, டெக்னீஷியன் அனைத்து தேர்வுக்கான சிபிடி நடந்த அனைத்து தேர்வுக்கான பிடிஎஃப்பும் பார்த்து நம்ம டெலகிராமில் இப்போ இருக்கு. நீங்கள் இன்னும் என்ன பண்ண நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான லிங்க் நான் கீழே தரேன், அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணுங்க. ஸோ அதே மாதிரி ஆர்பிஎஃப் கான்ஸ்டபிளுக்கான ஆன்சர் கீயும் நீங்கள் பிடிஎஃப்பும் அனுப்புங்க, இல்லை உங்கள் நம்பரையும் அனுப்புங்க. ஸோ மொத்தமாக அனைத்து ஷிஃப்ட்டுக்கான ஆன்சர் கீயும் மொத்தமாக மெர்ஜ் பண்ணியும் அனைத்துமே நம்ம டெலகிராமில் அப்டேட் பண்ண பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சார் உங்க ஒத்துழைப்பு கொடுத்தா ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இதுக்கான டீட்டெயில்ஸ் அனைத்துமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ அதை ஒரு தடவை வாட்ச் பண்ணி பாருங்க. மேலும் இது போன்ற ரயில்வேஸ் தொடர்பான அப்டேட்ஸ்களை பெற நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.